ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to RMZ சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது அதுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை பழத்தில் ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது புளியை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு மணி நேரம் போல் ஊறட்டும்.
இப்போது இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு கட்டி பூண்டு போட்டுடலாம்.
அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இப்போது இது கூட பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். என்கிட்ட வந்து தக்காளி நல்லா பெருசாக இருந்துச்சு, அதனால நான் 2 போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 3 போட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். மசாலாவை போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். உங்ககிட்ட ஆயில் இருந்துச்சுன்னா ஆயில் கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம்.
நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 10-15 பூண்டு பல்ல நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட 2 கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்ட உடனே புளிக்கரைசல் ஊற்றிடலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் போட்டுடலாம். நான் வந்து அரை கிலோ தடியஞ்சிலா மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன்.
இப்போது செனையை போட்டுடலாம். இது வந்து மீனில் இருந்துச்சுன்னா விட்டுறாமல் இதில் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போது இதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போது இதை மூடிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கருவேப்பிலை தூவிக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.